The Honorable Chief Minister, his commitment towards the sports in the state of Tamil Nadu, from the Asian Hockey Championship to the forty-fourth Chess Olympiad to the Khelo India Youth Games, one after another, shows that Tamil Nadu has shown a lot of interest for the promotion of sports. My thanks to the Honorable Chief Minister as well for his contribution. And Udhayanidhi ji, congratulations to you and the entire team. To the people of Tamil Nadu, your hospitality, enthusiasm and the unwavering support have been instrumental in making these games a resounding success.
இந்திய ஒன்றியத்தின் விளையாட்டுத்துறை தலைநகர் என்கிற நிலையை அடைவதற்கு தமிழ்நாட்டிற்கு அனைத்து தகுதிகளும் இருக்கிறது என்பதற்கு இந்த போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போட்டி மீண்டும் நம்முடைய தமிழ்நாடு நிரூபித்திருக்கிறது. விளையாட்டு என்பதை ஒரு இயக்கமாகவே நம்முடைய தமிழ்நாடு அரசு மாற்றி வருகின்றது. அதுவும் குறிப்பாக விளையாட்டுத்துறை சாதனையாளர்கள் நகரத்தில் இருந்து மட்டுமின்றி கிராமங்களிலிருந்தும் வர வேண்டும். குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்த பணக்கார வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல, எல்லோருக்கும் வர வேண்டும், விளையாட்டில் வெல்ல வேண்டும் என்பதே இந்த திராவிட மாடல் அரசினுடைய எண்ணம். கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் எனும் திட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டாயிரம் கிராம ஊராட்சிகளில் நம்முடைய அரசு துவங்க இருக்கின்றது. திருச்சியில் வருகிற ஏழாம் தேதி இந்த திட்டத்தை நான் துவங்கி வைக்கின்றேன். எப்படி படிப்பதற்கு புத்தகங்களை நம்முடைய அரசு கொடுக்கின்றதோ அதே போல விளையாட்டுப் போட்டிகளும் இளைஞர்கள் சாதிக்க வேண்டும் என்று விளையாட்டு உபகரணங்களையும் நாம் கொடுக்க இருக்கின்றோம். அதுவும் விளையாட்டை எப்பவும் நேசித்த கலைஞருடைய நூற்றாண்டுல கலைஞர் பெயரிலே கொடுக்க இருக்கின்றோம். வெற்றியாளர்களுக்கு பதக்கமும் விருதுகளும் ஒரு அங்கீகாரம் என்றால் போட்டிகளில் பங்கேற்றவர்களுக்கு இந்த அனுபவம் தான் பதக்கம். எனவே உங்களுக்கும் என்னுடைய பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நீங்கள் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டிருக்கலாம், ஆனால் உங்களுக்கான களம் அப்படியே தான் இருக்கின்றது. உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் வெகு தொலைவில் இல்லை. Khelo India Youth Games twenty twenty three சர்வதேச அளவில் சாதிக்கும் திறன் கொண்ட பல வீரர் வீராங்கனையரை இன்றைக்கு நம்மிடம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அவர்களுடைய திறமைகளை மேன்மேலும் வளர்த்தெடுத்து அவர்களை வெற்றியாளர்கள் ஆக்கிட இந்த அரசு அயராது உழைக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த நம்முடைய வீரர்களுக்கு கழக அரசு என்றும் துணை நிற்கும்.